வணக்கம். இது GDs views channel. இன்று நாம் படிக்க இருப்பது விநாயகர் அகவல். ஓம் கணேசாய நமக. சீதக்கலப செந்தாமரை பூம்பாத சிலம்பு பல இசை பாட பொன்னரை ஞானும் பூந்துகில் ஆடையும் வண்ண மருங்கில் வளர்ந்து அழகு எரிப்ப பேழை வயிறும் பெரும் பாரக்கோடும் வேழமுகமும் விலங்கு செந்தூரமும் அஞ்சு கரமும் அங்குச பாசமும் நெஞ்சில் குடிகொண்ட நீலமேனியும் நான்றவாயும் நாலிரு புயமும் மூன்று கண்ணும் மும்மத சுவடும் இரண்டு செவியும் இலங்கு பொன்முடியும் திரண்ட முப்புரிநூல் திகழொளி மார்பும் சொற்பதம் கடந்த துரிய மெஞ்ஞான அற்புதம் நின்ற கற்பக கரீரே முப்பழம் நுகரும் மூசிக வாகன இப்பொழுது என்னை ஆட்கொள்ள வேண்டி தாயா எனக்கு தானிந்தருளி மாயப்பிறவி மயக்கம் அறுத்தே திருந்தியை முதல் ஐந்தெழுத்தும் தெளிவாய் பொருந்தவே வந்தென் உளந்தனில் புகுந்து. விளக்கம்: குளிர்ச்சியும் நறுமணமும் கூடிய செந்தாமரை பூ போன்ற பாதத்தில் அணிந்துள்ள சிலம்பானது பலவிதமான இசைகளை பாட பொன்னால் ஆகிய அரைஞானும் வெண்பட்டு ஆடையும் அழகிய இடையில் நன்கு பொருந்தி அழகை எடுத்து காட்டி கொண்டிருக்க பெரிய வயிற்றையும் உறுதியான தந்தமும் ஆனை முகமும் நெற்றியில் விளங்கும் குங்குமமும் ஐந்து கரங்களும் அவற்றினுள் இரண்டில் தரித்த அங்குசமும் பாசம் என்ற ஆயுதங்களும் நெஞ்சில் நிலைத்திருக்கின்ற நீலமேனியும் தொங்கிய வாளாகிய துதிக்கையும் நான்கு பெரிய தோள்களும் மூன்று கண்களும் மும்மதங்கள் கசிந்ததால் ஏற்பட்ட சுவடும் இரண்டு காதுகளும் ஒளி வீசுகின்ற பொன்னால் ஆகிய கிரீடமும் மூன்று நூல்களும் ஒன்று சேர்ந்து விளங்கும் முப்புரி நூலும் ஒளியுடன் விளங்கும் மார்பை உடைய விவரிக்க இயலாத துரிய மெஞ்ஞானமாகிய அற்புதத்தில் நிலைத்து நின்ற அதை ஈன்ற கற்பக விருட்சகத்தை போல் விரும்பியதை கொடுக்கின்ற ஆனைமுகனே, மா பலா வாழை என்னும் முக்கனிகளை உண்பவரே, பெருச்சாளியை வாகனமாக கொண்டார். இப்பிறப்பில் என்னை அடிமை கொள்ள விரும்பி தாயைப் போல் என் முன் தோன்றி ஓயாமல் தோன்றும் பிறவிகளுக்கு காரணமான அறியாமையை நீக்கி திருத்தமானதும் முதன்மையானதும் ஐந்து ஒளிகளின் சேர்க்கையான பிரவணமாகிய பஞ்சாட்சரத்தின் பொருள் எனக்கு தெளிவாக விளங்கும்படி என் உள்ளத்தில் புகுந்து. நன்றி.